அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான, அதாவது அற்புதம் வாய்ந்த ஒரு சிறந்த அமலை, ஒரு நல்ல செயலை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்ஷா அல்லாஹ் இந்த நல்ல செயலை நீங்கள் செய்வதன் மூலியமாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அனைத்து விதமான ஆபத்துகளிலிருந்தும் சரி, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் பலா முசீபத்துகளிலிருந்தும் சரி, அல்லாஹ் தஆலா இந்த செயலை நீங்கள் செய்வதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பாதுகாப்பு தரான். நீங்கள் ஏதாவது ஒரு சோதனையில் இருக்கும்போதும் சரி, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கஷ்டத்திலிருந்தும் சரி, இந்த செயலை நீங்கள் செய்வதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா இதிலிருந்து உங்களுக்கு வெளியேற்றி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தரான் இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த அமலை பற்றி பார்க்கலாம். இது எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், என்ன ஓதணும் அப்படின்னு நான் இப்போது சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் தாலா கிட்ட துவா செஞ்சு கேட்டிருப்போம், அல்லது திக்ருகளை செஞ்சு யா அல்லாஹ் இந்த திக்ரு நான் ஓதுறேன், இதன் மூலியமாக எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடு, நம்ம என்னுடைய தேவை நிறைவேற்றி வை அப்படின்னு நம்ம அல்லாஹ் தாலா கிட்ட கேட்டிருப்போம். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம ஏதாவது ஒரு நல்ல செயலை செய்வதன் மூலியமாக கூட அல்லாஹ் தாலா நம்மளோட தேவைகளை பூர்த்தி செஞ்சு வைப்பான். அப்படிப்பட்ட நல்ல ஒரு அமலை பார்க்கலாம் வாங்க. யாருக்கெல்லாம் அளவுக்கு அதிகமான சோதனை இருக்கிறதோ அல்லது உடல்நிலை சரியில்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த அமலை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாருங்க. வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது மாதத்திற்கு ஒரு முறையோ. அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த வருமானத்திலிருந்து ஒரு பங்கை நீங்கள் ஏழை எளிய மக்களுக்காக நீங்கள் தர்மம் செய்யுங்க. ஏன்னா அந்த தர்மம் செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா நம்மளுடைய பாவத்தையும் மன்னிக்கிறான். அது மட்டும் கிடையாது, நாம் தர்மம் செய்யும் பொழுது அதை வாங்கும் மிஸ்கின் நமக்காக அல்லாஹ் தஆலா கிட்ட மனதார துவா செய்கிறாங்க. ஏன் தெரியுமா? அல்லாஹ் தஆலா கிட்ட அந்த மிஸ்கினான நபர் ச துவா கேட்பாராம், யா அல்லாஹ் இவர் என்னுடைய தேவையை பூர்த்தியாக்குனாரு, நீ இவருடைய தேவையை பூர்த்தியாக்கி வையா அல்லாஹ் அப்படின்னு அந்த மிஸ்கின் அல்லாஹ் தஆலா கிட்ட துவா செய்யும் பொழுது அவருடைய துவாக்கு அல்லாஹ் தஆலா உடனே பதிலளிக்கிறாங்க. இது தாங்க தர்மத்துடைய சிறப்பே. நாம் ஒரு தர்மம் செய்கிறோன்னா அது அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி மட்டும்தான் நம்ம தர்மம் செய்யணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா அப்போ தான் அது முழுமையாக ஏற்றுக்கொள்வான். இவன் பெருமைக்காக அது தர்மம் செய்கிறானா இல்லது எதற்காக தர்மம் செய்கிறான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா நம்மளே நம்மளே பரிசோதனை செய்வான். நம்ம மற்றவங்க பார்க்குறதுக்காக செய்யும் தர்மம் வந்து அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் தாலாவுக்காக மட்டுமே நான் யா அல்லாஹ் நான் உனக்காக மட்டுமே இந்த தர்மத்தை செய்கிறேன் அப்படின்னு மனசாக நினச்சி நீங்கள் தர்மம் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட தேவைகளும் அல்லாஹ் தஆலா பூர்த்தி செஞ்சு வைப்பான். உங்களின் மூலியமாக அல்லாஹ் தஆலா தான் படித்த அடியார்களுடைய அந்த மிஸ்கினுடைய தேவையும் பூர்த்தி செஞ்சு வைப்பான். உங்களின் மூலியமாக அவர்களும் உங்களுக்காக துவா செய்வாங்க. இதுதான் இந்த தர்மத்துடைய இருக்க சிறப்பே. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா தனக்கு கொடுத்த ஹலாலான ரிஸ்கிலிருந்து நம்ம தர்மம் செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்மளுடைய தேவைகளும் பூர்த்தி செஞ்சு வைப்பான். நம்மின் மூலமாக அந்த மிஸ்கினோட தேவைகளும் பூர்த்தி செஞ்சு வைப்பான். யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, சோதனையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, மனக்கவலையால் வருந்தி கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹ் தஆலா இந்த தர்மத்தின் மூலியமாக அவர்கள் தேவைகள் அனைத்தையும் போ போக்கி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை அமைச்சு தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.